போட்டியின் நடுவர்கள் அனைவரையும் நாங்கள் இந்த வேளையில் மறந்துவிட முடியாது. திருமதி டி தவசோதி, திருமதி கே சி நிமலன், திரு ஆர் தினேஷ்குமார், திரு எஸ் பாலசேகரம், திருமதி we Karunakaran, Selvi R Hemana Devi, திருமதி கார்த்திகா நிதர்ஜன், திரு அல்பிரின், செல்வி எஸ் மயூரி, திருமதி கே அஞ்சலி, திரு புருஷோத்மன் ஆகியோருக்கும் இந்த வேளையில் நாங்கள் எங்களது பாடசாலை சமூகம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த நிகழ்வை தொடர்ந்து நடைபெற இருப்பது 100 மீட்டர் ஓட்டம். எனவே மாணவிகள் மற்றும் பொறுப்பாசிரியருக்கான அன்பான அறிவித்தல்.
Yeah, it's very exciting.